கோவை மாநகரில் பதினெட்டு காவல் ஆய்வாளர்கள் இடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் உத்தரவின் பேரில் இந்த மாற்றம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாநகர காவல் ஆணையர் அலுவலகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், பெரிய கடைவீதி சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் ராஜ்குமார் காட்டூர் புலனாய்வு பிரிவிற்கு மாற்றப்பட்டுள்ளார். காட்டூர் காவல் நிலைய புலனாய்வு பிரிவு ஆய்வாளர் சரவணன் மதுவிலக்கு பிரிவிற்கும், மதுவிலக்கு பிரிவு ஆய்வாளர் செந்தில்குமார் ஆர் எஸ் புரம் சட்டம் ஒழுங்கு பிரிவிற்கும் மாற்றப்பட்டுள்ளனர். கோவை குற்றத்தடுப்பு பிரிவு ஆய்வாளர் சாந்தி குழந்தைகள் கடத்தல் தடுப்பு பிரிவிற்கும், ராமநாதபுரம் சட்டம் ஒழுங்கு பிரிவு ஆய்வாளர் சேகர் குற்றத்தடுப்பு பிரிவிற்கும், போத்தனூர் சட்டம் ஒழுங்கு பிரிவு ஆய்வாளர் வேல்முருகன் பெரிய கடைவீதி சட்டம் ஒழுங்கு பிரிவிற்கும் மாற்றப்பட்டுள்ளனர். உக்கடம் போக்குவரத்து புலனாய்வு கிழக்கு பகுதி ஆய்வாளர் தங்கமணி கவுண்டம்பாளையம் காவல் ஆய்வாளராகவும், நில அபகரிப்பு தடுப்பு பிரிவு ஆய்வாளர் ராமச்சந்திரன் ராமநாதபுரம் சட்டம் ஒழுங்கு பிரிவிற்கும், கவுண்டம்பாளையம் காவல் ஆய்வாளர் ராஜேஷ் போக்குவரத்து புலனாய்வு கிழக்கு பகுதி ஆய்வாளராகவும், செல்வபுரம் புலனாய்வு பிரிவு ஆய்வாளர் கஸ்தூரி குனியமுத்தூர் புலனாய்வு பிரிவிற்கும் மாற்றப்பட்டுள்ளனர். வெரைட்டி ஹால் ரோடு புலனாய்வு பிரிவு ஆய்வாளர் பாண்டியம்மாள் செல்வபுரம் புலனாய்வு பிரிவிற்கும், காத்திருப்போர் பட்டியலில் இருந்த ஆய்வாளர் ஜமுனா உக்கடம் புலனாய்வு பிரிவிற்கும், பரிமளா தேவி கோவை மேற்கு பகுதி அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளராகவும் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.